Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு. ரெண்டு கனிஞ்ச பழம் இருந்தாலே போதும். வாழைப்பழம் என்கிட்ட மூணு இருந்தது. வாழைப்பழத்தை பார்க்குற நேரம்லாம் நம்ம ஆச்சி நமக்கு வந்து கோதுமையில், அதாவது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஆச்சி எப்போவுமே பச்சரிசி புழுங்கலரிசி ஊற போட மறந்துட்டோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக அப்படி கோதுமையிலையும் ரவையும் போட்டு இந்த கனிஞ்ச பழத்தையும் போட்டு எனக்கு வந்து கோதுமை அப்பம், நீங்கள் அப்பம்னு சொல்லுவீங்க, எங்கள் ஆச்சி எங்களுக்கு நாங்கள் அதை பணியாரம்னு சொல்லி வளர்த்ததுனால நாங்கள் பணியாரம்னே அதுக்கு பேர் வச்சு தான் கூப்பிடுவோம். இதை டூ டைப்ஸாக சுட்டு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன். கோதுமை மாவு, அது கூட ரவை. அந்த கனிஞ்ச வாழைப்பழத்தை வந்து நம்ம மசிக்க முடியாது, என்ன தான் மசிச்சாலும் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் ரவை போட்டதுக்கப்புறம் சுகருக்கு வந்து கருப்பட்டி இவ்வளோ தான் மொத்தம் இருந்தது. சரி அதுக்கு தக்கன நம்ம மாவு மாவு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி மாவு போட்டேன். அப்புறம் கிண்டும் போது ஐயோ அதிகமாக போட்டுட்டோமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்பட்டி அப்படியே கருப்பட்டி பாகு கரைச்சேன். கரைச்சி எடுத்துகிட்டு, ஏன்னா அதில் மண் தூசி எதுவும் இருக்கக்கூடாதுல்ல, அதனால் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனப்புறம் ஊற்றலாம். நான் ஆறும்போது கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் க வாமாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற சூடுலேயே நான் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஊற்றிட்டு நான் வந்து இந்த பவுல்லே பற்றிக்கும், அதாவது பத்தும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா கம்மியாக தானே கருப்பட்டி இருக்குது, அப்போ நம்ம கம்மியாக தான் சுட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் கிண்டி பார்த்தேன். அப்புறம் தான் நினச்சேன் இது நம்ம அடுத்து ஊற வேற விடணும், ஏன்னா இதில் நம்ம ரவை போட்டிருக்கோம், ரவை வந்து நல்லா ஊறணும். அப்புறம் நான் ஏலக்காய் ஒரு அஞ்சு மூணு ஏலக்காய் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி பொடி பொடியாக்கி போட்டுக்கிட்டேன். அதனால் இன்னொரு பவுலுக்கு நம்ம கருப்பட்டி காய்ச்சோம்ல, அந்த இதில் உள்ள மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அதில் வந்து நான் இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஊற்றுனா வராது. த அதே மாதிரி எண்ணெயும் நிறையா குடிக்கும். அதனால் கொஞ்சமாக கலக்கி அதில் அந்த கிண்ணத்தை கழுவி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இது கூட எங்கள் ஆச்சி பால் ஊற்ற மாட்டாங்க, ஆனால் நான் இது கூட கொஞ்சம் பால் ஊற்றி சுடுவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது நம்ம காய்ச்சின பால் ஆற வச்சு ஊற்றுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிட்டேன். நான் இது வந்து மதியமே ரெடி இது பண்ணி ஊற வச்சிட்டேன். அப்புறம் நல்லா ஈவினிங் வந்து நல்லா கொஞ்சம் புளிக்கிற த தன்மை வரும்ல, அந்த வந்ததுக்கப்புறம் கிண்டி விட்டேன். கிண்டி விட்டுட்டு இனிப்பு இருக்கான்னு லைட்டாக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இனிப்பு கரெக்டாக இருந்தது. அப்புறம் இதில் சோடாப்பு போட மறந்துடாதீங்க. நம்ம தான் உடனே தான் சுடுறோமே அப்படின்ட்டு சோடாப்பு போட மறந்துடாதீங்க. ஏன்னா போடலைன்னு வைங்களேன், அந்த பஃப்னஸ்ஸு அந்த சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்காது. அதனால் நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். இது வந்து நான்ஸ்டிக் தான், நெய்யோ எண்ணெயோ ஊற்றாமே சுடலாம். இருந்தாலும் அந்த பணியாரங்கும் போது நமக்கு அந்த நெய்யோ ஆயிலோ இருந்தால் தான் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் வந்து எனக்கு இப்படி நான்ஸ்டிக்கில் பண்ணிக்குவோம், பசங்களுக்கு வந்து டீப்பு ஃப்ரை மாதிரி டீப்பாக நம்ம ஆயிலில் போட்டு, எங்கள் ஆச்சி வந்து அந்த டைமெல்லாம் நமக்கு இப்படி நான்ஸ்டிக் இருக்காது, பணியார சட்டிக்கு இருக்கும். ஆனால் அந்த குழி சட்டி இருக்கும். இருந்தாலும் எங்கள் ஆச்சி வந்து எனக்கு வந்து இப்படி எண்ணெயில் தான் விட்டு அப்படி சப்பையாக ஃப்ளாட்டாக இருக்கும், சென்டரில் வந்து பொஃப்னு இருக்கும். இந்த மாதிரி தான் எங்கள் ஆச்சி எனக்கு சுட்டு தருவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம ஆச்சி நமக்காக என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு சைக்கிளை வேறு அழுத்தி வந்திருப்போமா, நல்லா வயிறு வேறு பசிக்கும், எப்போ எப்போன்னு இருக்குமா. ஈவினிங் வந்தோடனே இந்த பலகாரத்தை சாப்பிடறதுக்கு தான் துடிச்சிட்ருப்பேன். அதை அதே மாதிரி சுட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், சரி நமக்கும் ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, பசங்களுக்குமே எங்கள் பெரியவனுக்குலாம் அடிக்கடி சளி பிடிக்கும். டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆயில் டீப் ஃப்ரை பண்ணுறது, ஆயிலை பொரிச்சது வந்து கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதை தவிர்க்கவும் முடியாது. சம்டைம்ஸு நான் வடை அதெல்லாம் நம்ம ஆயிலில் தான் போட்டாகணும். வடை ஓகே, ஆனால் வடை அந்தளவுக்கு ஆயில் குடிக்காது. ஆனால் அந்த இனிப்பு அப்பம் வந்து ஆயில் ரொம்ப குடிக்கும். அதனால் சரி ஒரு மூணு மட்டும் தான் நான் டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். சரி அதுக்கப்புறம் அந்த குழித்தட்டில் வந்து ஒரு நாலு பேட்சுக்கிட்ட நான் செஞ்சேன். நாலு அஞ்சு பேட்சுக்கிட்ட கரெக்டாக இருந்தது. பாருங்கள், நான் எ பிரட்டுறத வீடியோவை நான் எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எடுக்கிறத பாருங்கள், நல்லா பொஃப்புன்னு. அதேமாதிரி இந்த குழியில் எப்போவுமே சொல்லுவாங்க பாதி ஊற்றுங்க அப்போ தான் திருப்ப ஈஸியாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. பாதி ஊற்றி நீங்கள் திருப்பும்போது அது ஆல்ரெடி கீழே வெந்திருக்கும். அந்த உள்ள சென்டரில் உள்ள மாவு தான் நம்ம திருப்பி விடும்போது அந்த குழியோடையே இருக்கும். அதாவது ஒரு பக்கம் குழி மாதிரியும் ஒரு பக்கம் தான் பஃப்புன்னு இருக்கும். ஆனால் நம்ம நிறையா ஊற்றும் போது நம்ம திருப்பும் போது அதில் உள்ள மாவு இன்சைடில் உள்ள மாவு வந்து அப்படி பஃப்பாக ஆகுற மாதிரி உருண்டையாக பால் மாதிரி ஆகுற மாதிரி வரும். இந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டேன். நீங்களே பாருங்கள். என் பெரிய பையன் வந்து கடைகளில் வாங்குகிற பணியாரம் வந்து இந்த அளவுக்கு டார்க் ப்ரௌனில் இருக்காதுல்ல, அது வந்து லைட்டு பிஸ்கட் கலரில் இருக்கும். அப்போ அவன் சொன்னான், என்னம்மா ரொம்ப ப்ரௌனாக இருக்குது அப்படின்னா, இல்லை தம்பி கடையில் சீனி போடுவாங்க, அது ஹெல்த்தி கிடையாது, அம்மா கருப்பட்டி போட்டேன் அதனால தான் டார்க் ப்ரௌனாக இருக்குது, சாப்பிட்டு பாரு அப்படின்னு கொடுத்தேன். ஏன்னா என் பெரிய பையனுக்கு எனக்கும் பணியாரம்னா ரொம்ப ஃபேவரேட்டு, உயிரும் கூட. அவன் சில ஸ்நாக்ஸ்லாம் என்னோடய டேஸ்ட் அவனுக்கு இருக்கும். என் பெரிய பையனுக்கு பார்க்க தான் அவங்க அப்பா ஜெராக்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.